அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். சாயங்கால நேரத்தில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ விநாயகர் சதுர்த்தி வர்றது. விநாயகருக்கு கொழுக்கட்டையாகவும் பிடிச்சு நம்ம படையல் படைக்கலாம். வீட்டு முறையில் செய்யப்பட்ட கொழுக்கட்டை அண்ட் இடியாப்ப மாவு. இந்த வீக்கில் மாவு ரெடி பண்ண அந்த மாவில் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஃபுல் வீடியோ போட்டுருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ண.
வாங்க, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் தேவையான அளவு சின்ன சின்ன பல்லாக நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழம் நல்லா பழுத்த வாழைப்பழமாக 2 வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 2 கப்பு எடுக்க போகிறேன். நாட்டு சர்க்கரை நீங்கள் வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை 2 விதமாகவும் நம்ம செய்யலாம். இதெல்லாம் சேர்த்தும் செய்யலாம், வெறும் வாழைப்பழம் வச்சு மட்டும் கூட செய்யலாம். வாங்க, நான் 2 விதமாக நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ஏற்கனவே இருக்குது அதில். இப்போ இன்னொரு கப்பு சேர்த்துக்கிறேன். மாவு பிசையும் போது ஒன்றா பிசைஞ்சிக்கலாம், செய்யும் போது ஒன்றா தனித்தனியாக 2 விதமாக செய்யலாம். மேல் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா உப்பு எண்ணெய் இந்த மாவில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ ஏற்கனவே தண்ணி நல்லா சுட போட்டு வச்சுருக்கேன். நல்லா தண்ணி வந்து நுர கட்டி கொதிக்கணும், அந்த அளவுக்கு சூடாக வச்சுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியெல்லாம் பிசையக்கூடாது இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சியாச்சு. இதிலேருந்து இப்போ நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ உருண்டை பிடிக்கிறதுக்கு சின்ன சின்ன உருண்டையை எடுத்துக்கலாம். வச்சுருக்க உருண்டையை உள்ளங்கையில் வச்சு நல்லா இதை மாதிரி மசாஜ் பண்ணி விட்ற மாதிரி விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம வந்து நல்லா அந்த கிண்ணம் மாதிரி செய்யறதுக்கு சுற்றி உங்களுக்கு விரிசல்லாம் வராமல் நல்லா இருக்கும். இதை மாதிரி செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நீட்டு வாக்கில் செஞ்சுக்கலாம். இது நம்ம உருண்டையாக செய்ய போடுறது கிடையாது, அதனால் நீட்டு வாக்கில் செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக முதல்ல வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு இனிப்பு தேவையோ வச்சுக்கலாம். வாழைப்பழமும் இனிப்பு தான். தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் வச்சுக்கலாம். நான் இதெல்லாம் தேங்காய்லாம் எதுவுமே நான் வந்து வறுக்கலை, நெய்யில் சேர்த்தலாம். நீங்கள் வேணும்னா லேசாக நெய்யில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு உருட்டி எடுத்துக்கணும்.
இடம் கார்னரை இப்படி மடித்து விட்டுக்கோங்க. இந்தாண்டி அது மாதிரி மடித்து விட்டுட்டு இதை மாதிரி நல்லா கையில் வச்சு இது மாதிரி லேசாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இதை மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். இப்போ வர விநாயகர் சதுர்த்திக்கு இதை மாதிரி செஞ்சுக்கோங்க கொழுக்கட்டையே. இல்லைன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். வாழை இலை எடுத்துக்கலாம். இதை மாதிரி வாழை இலையில் வச்சுட்டு நல்லா அப்படி சுருட்டி விட்டுக்கலாம். நடுமையத்தில் இந்தாண்டி அந்தாண்டி இலை கொஞ்சம் இருக்கணும். வச்சுட்டு இது மாதிரி நல்லா சுருட்டி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடு வர முனையை வச்சு இதை மாதிரி இங்கே மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இது வந்து தொடப்ப குச்சி. இது லாஸ்ட்டில் காலியாக இருக்க அந்த வாழை இலையில் இது மாதிரி நம்ம இந்த குச்சியை வச்சு இப்படி சொருவி மேலே எடுத்துகிட்டு வந்தோம்னா ஜாயிண்ட் ஆகிடும். இப்போ வெறும் வாழைப்பழம் வச்சு செய்யலாம். அந்த ஒரு வாழைப்பழத்தை எடுத்து உரித்து எடுத்துட்டேன். இது நல்லா நீட்டாக கட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் எந்த அளவுக்கு கொள்ளுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். வெறும் வாழைப்பழம் மட்டும்தான் வைக்க போகிறோம். இதை மாதிரி ஸ்நாக்ஸாகவும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை வாழை இலையில் வச்சு அதே மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். வாழை இலையில் வச்சு சுருட்டியாச்சு. அதே மாதிரி அந்த குச்சியை வச்சு இப்படி மடித்து இதுலேயும் போட்டுக்கலாம். இந்த சைடும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். உருட்டியாச்சு. இதையும் ஒரு வாழை இலையில் வச்சு இப்படி மடித்து விட்டுக்கலாம். இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் கடாயில் தண்ணி கொஞ்சம் வச்சு ஒரு இட்லி தட்டு இதில் வைக்க போகிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறது இதில் எடுத்து வச்சுக்கலாம். மீடியமான தீயில் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் வேக விட்டாச்சு, எடுத்துக்கலாம். ஒரு தட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து ஆற வச்சுக்கலாம். எடுத்தாச்சு. நல்லா சுடுது. ஆறட்டுன்னா இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக சூப்பராக சாப்பிடுவாங்க. இது வாழைப்பழம் போட்டது. பழம் மட்டும் வச்சு செஞ்சோம். இது தேங்காய், வெல்லம், வாழைப்பழம் எல்லாமே வச்சு செஞ்சது. நல்லா ஆறட்டுன்னு சாப்பிட்டா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும்.
இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.